உலக புகழ்பெற்ற காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோவில் திருத்தேர் விழாவில் பங்கேற்ற லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு உதவ SDPI கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட மருத்துவ அணி சார்பாக பக்தர்களுக்கு மருத்துவ சேவை வழங்கப்பட்டது அனைவரிடமும் பெரும் பாராட்டை பெற்றுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டம் உலக புகழ்பெற்ற காஞ்சி வரதராஜ பெருமாள் கோவில் திருத்தேர் விழாவில் பங்கேற்ற லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு உதவ SDPI கட்சி காஞ்சிபுரம் மாவட்ட மருத்துவ அணி சார்பாக பக்தர்களுக்கு மருத்துவ சேவை வழங்கப்பட்டது. திருத்தேர் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களில் மயக்கம் அடைந்த பக்தர்களுக்கு முதலுதவியும், மூச்சு திணறல் ஏற்பட்ட பக்தர்களை மருத்துவமனையில் அனுமதிக்க ஆம்புலன்ஸ் சேவை உட்பட பல்வேறு மருத்துவ உதவிகளை மேற்கொண்டனர். SDPI கட்சி மருத்துவ அணியின் தன்னலமில்லா இந்த சேவைகளை பக்தர்கள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் அனைவரும் மனமார பாராட்டியது குறிப்பிடத்தக்கது.